கோவில் வந்து விபத்தையோ பிரச்சனையோ இல்ல வரக்கூடிய மனிதர்களுடைய பிரார்த்தனைகளில் தவறோ இதெல்லாம் ஏற்படும் அப்படின்றதான் நம்ம முன்னோர்கள் உணர்ந்து அதற்கான ஆகம விதியை ரிஷிகள் மூலம் உணர்ந்து நமக்கு கொடுத்தாங்க. அப்போ கோவிலுக்கே அந்த விதினா அப்ப மனிதன் வந்து நல்லா வாழுறதுக்குன்னு நிறைய நேரம் இருக்கிற இடம் வந்து வீடு. அப்ப அது எப்படி இருக்கணும்? ஜாதகத்திலையும் தோஷங்கள் அதிகமா இருக்குன்னா அந்த மனிதனால வெளியில தலை காட்ட முடியுமா?
முடியாது.
அப்போ விதியை மதியால் வெல்லணும் அப்படின்னா அந்த மதியை தெளிவுபடுத்தக்கூடிய நிலைதான் வாஸ்து. PranavaVastu எதை உறுதிப்படுத்துதுன்னா, ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் கேது இருக்குன்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து மனைவியின் பேர்ல விருப்பம் ஏற்படாது, பொருளாதாரம் இருந்தாலும் அதை அனுபவிக்க தெரியாது, அவர் உடம்புக்கு சுகம்னா என்னன்னே தெரியாது. அப்போ ஒரு வீட்டை இடிக்கும் பொழுது எந்த நட்சத்திரத்துல இடித்தா அந்த வேலை முடியும்ன்றது முதற்கொண்டு அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப நட்சத்திரத்தை பத்தி தெரியாம நம்ம கை வச்சா, ஜோதிடம் இல்லாமல் வாஸ்து இல்லை என்பது போல திதிகள் இல்லாமல், கிரகங்கள் இல்லாமல், natchathiram இல்லாமல், கிரகத்துடைய குணத்தை இல்லாமல்
ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருந்தாலும் வீட்டை நம்ம கரெக்ட் பண்றது மூலமா அது சரியாயிடும்.
வீட்டுல இததான் ஆல்ட்ரேஷன். ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் இந்த படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவுல கழிவற மாட்டேங்குச்சுன்னா செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தாலும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் PranavaVastu நிபுணர் டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. வணக்கம்மா.
உங்களுடைய PranavaVastu கிளாஸ்க்கும் மற்ற வாஸ்துடைய அந்த கிளாஸஸ்க்கும் என்ன வித்தியாசம்
ஒரு ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல அப்படின்றத நம்ம அடிக்கடி என்ன பண்ணியிருக்கோம்னா நிரூபித்திருக்கோம், நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.
சொல்லிட்டு வரீங்க? ஆமா,
அது போல இருக்கக்கூடிய 12 பாவங்களையும் வாஸ்துல இருக்கக்கூடிய திசைகளை ஒப்பிட்டு நிரூபிக்க முடியும். அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஒரு வீடு அப்படின்னு இருக்குன்னா அப்பா, அம்மா, குழந்தைகள், தாத்தா, பாட்டி, அத்தை, இப்படி வீடுனா பல்வேறு உறவுகள் வந்து போகும். நிறைய சூழல்கள் ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்கு. எப்படி இருக்கு? திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் வரணும், தொழிலும் வளரணும். இப்படி நம்ம எல்லா தேவைகளுக்குமே ஒரு ஒரு கிரகங்கள் இருக்கிறது. இப்ப அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரியன், திசை வந்து கிழக்கு. அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னா வடமேற்கு, அவர் வந்து சந்திரன், அந்த இடத்துலதான் இருக்காரு.
சந்திரன்.
மனைவி இளம் பெண்கள் நல்லா இருக்கணும்னா தென்கிழக்கு. இப்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு இல்லையா? ஆனா ஜாதக அடிப்படையில எல்லாருக்குமே ஒரே கிரகத்தினுடைய பலன் இருக்குமானா அது கேள்விக்குறிதான்.
ம்.
ஒருத்தருக்கு குரு திசை நடக்கலாம், ஒருத்தருக்கு சனி திசை நடக்கலாம், எல்லாருக்குமே வேற வேற திசைகள் நடக்கும்,
ஆமா. ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வேற வேற திசைகள் நடக்கும்.
வேற வேற திசைகள் நடக்கும். இப்போ அனைத்து ராசிக்காரர்களும் ஒரு கோவில்ல கூடுறாங்க.
ஆமா
ஒரு கோவில் உலகத்தில உள்ள அத்தனை ராசிக்காரர்களுக்கும் என்ன கொடுக்குது? விடை கொடுக்குது.
ஆமா
எவ்வாறு விடை கொடுக்குது அப்படின்னா, அந்த ஆலயத்துல ஆகம விதிப்படி நவகிரகத்தினுடைய திசைகள் அத்தனைக்கும் என்ன விதி இருக்கிறதோ அது அங்கங்கே அவ்வாறு அமைந்திருக்கிறது.
ஆமா.
அதுல இந்த இப்ப வரையிலும் என்ன இல்லைன்னா மாற்றம் இல்லை. ஒரு காலகட்டத்துல கழிவறை வீட்டுக்குள்ள கொண்டு வரல, இப்ப நாம கொண்டு வந்துட்டோம். ஆகம விதி மாறிடுத்து.
மாறிடுச்சு.
அதே போல ஒரு காலகட்டத்துல வீட்டுல முற்றம் வைக்காம வீடு இருக்காது, இன்னைக்கு அது இல்லாம நிறைய வீடுகள் அமைந்து விட்டது.
ஆமா, அமைந்திருக்கு.
இப்படி வாழ்வியல் முறை மாற மாற நமக்கு வீடு என்ற ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஐம்பூதத்தன்மை வந்து நிறைய பாதிக்கப்படுது. உடனே கேட்கலாம், அப்போ ஆலயத்தையும் வீட்டையும் எதுக்கு கம்பேர் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
ம் ம். ஆமாம், நிச்சயமாக.
இப்போ ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், கூப்பிட்ட உடனே வருவார்னா அவருக்கு எதுக்கு ஆலயம் கட்டணும்?
ஆமா.
அதாவது பஞ்சபூதம் எல்லா வடிவிலும் ஒடுங்கி இருக்கிறது. ஆனா அது எப்போதும் ஒரு இடத்தில் சமமாக இருக்காது. ஒரு ஊர்ல மழை பெய்யும், ஒரு ஊர்ல வெயில் அடிக்கும், ஒரு ஊர்ல என்ன பண்ணும்னா காத்தடிக்கும்.
ம்.
இப்படி பூமி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றத்தை உருவாக்கும். ஆனா பஞ்சபூதத்தையும் சரியான அளவில் ஒடுக்கி சமப்பங்காக பிரிக்கிற இடம் எதுன்னா ஆலயம் மட்டும்தான்.
ம்.
அப்போ பஞ்சபூதம் ஒடுங்கி இருக்கிற இடத்துலதான் இறைவன் இருப்பார். அதனால பஞ்சபூத ஒடுக்கத்தை நமக்கு கரெக்டா இருக்கணும்ன்றதுனால தான் இது இது இப்படிதான் இருக்கணும், இதுல இருந்து மாற்றம் இருந்ததுன்னா அந்த கோவில் வந்து விபத்தையோ பிரச்சனையோ இல்ல வரக்கூடிய மனிதர்களுடைய பிரார்த்தனைகளில் தவறோ இதெல்லாம் ஏற்படும் அப்படின்றதான் நம்ம முன்னோர்கள் உணர்ந்து அதற்கான ஆகம விதியை ரிஷிகள் மூலம் உணர்ந்து நமக்கு கொடுத்தாங்க.
அப்படின்னு. ம் ம். ம். ஆமா.
அப்போ கோவிலுக்கே அந்த விதினா அப்ப மனிதன் வந்து நல்லா வாழுறதுக்குன்னு நிறைய நேரம் இருக்கிற இடம் வந்து வீடு.
வீடு நிச்சயமா எல்லா விதிகளுக்கு உட்பட்டு இருந்தா நல்லா இருக்கும்.
அப்ப அது எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த கிரகம் இப்படி இருந்தாதான் நல்ல பலன் கொடுக்கும்ன்றதுக்கு விதி இருக்கு.
ம்.
இவ்வாறு இருந்துச்சுன்னா அது பாதிப்பை தரும்ன்றது நமக்கு தெரியுது. அப்போ அதற்கான தீர்வை போய் நம்ம ஆலயத்துல எடுக்கிறோம். எவ்வளவு காலங்கள் ஆலயத்துல மட்டுமே எடுத்துட்டு இருப்போம்?
முடியாது.
அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து தீராத ஒரு நோய் இருக்கிறதுன்னா அது கேன்சர்.
ஆமா.
கேன்சருக்கு வந்து முற்றுப்புள்ளியே கிடையாது. எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் நமக்கு எவ்வளவு காலங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அது வளர்ந்து கொண்டேதான் போகும்.
அது போல ஒரு வீட்டுல தோஷங்கள் அதிகமா இருக்கு, ஜாதகத்திலையும் தோஷங்கள் அதிகமா இருக்குன்னா அந்த மனிதனால வெளியில தலை காட்ட முடியுமா?
முடியாது, கஷ்டம்.
அப்போ விதியை மதியால் வெல்லணும் அப்படின்னா அந்த மதியை தெளிவுபடுத்தக்கூடிய நிலைதான் வாஸ்து.
இப்ப ஒரு alaya vazhipadu அப்படின்றது ஒரு பஞ்சபூத கூட்டு சேர்க்கை ஏற்படுகிறது, அதுல நம்மளை போய் அர்ப்பணிக்கிறோம், மனம் தெளிவடைகிறது. அந்த மனத்தெளிவை நம்ம வீட்டுல வைக்கிறோம். அப்ப அனுதினமும் ஒரு மனிதன் மனத்தெளிவோடு இருக்கும் பொழுதுதான் அந்த வெற்றி அவருக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்ப ஒருத்தருக்கு புதன் திசை நடக்குதுன்னு வச்சுப்போம். இப்ப புத பகவான் வீட்டுல எந்த பக்கம் இருக்காருன்னா வடக்கு பக்கம். இப்ப வடக்கு பக்கத்துல ஒரு வாஸ்து பாதிப்பு இருக்கிறதுன்ற பட்சத்தில் அவருக்கு புதன் உச்சமாகி இருந்தா கூட அவர் பாதிப்பை அனுபவித்தே தீருவார்.
பாதிப்புன்னா இந்த இடத்துல சார் நிறைய பேருக்கு புரியறது இல்ல. பாதிச்சிருக்கு பாதிச்சிருக்குன்னா என்ன மாதிரி பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
அதாவது இப்ப வடக்கு மத்திமத்தில் கழிவறையோ, வடக்கு மத்திம இடத்துல வந்து படியோ இருக்கின்ற பொழுது அது புதன் கேது இணைவை குறிக்கும்.
ஓகே.
உண்மையை சொல்லணும்னா நல்ல கிரகங்கள் இருப்பவர்கள் வாஸ்து குறையுள்ள வீட்டில் வாழ மாட்டார்கள். கெடுதலான கிரகமைப்பு உள்ளவர்கள் வாஸ்து வீட்டில் வாழ பழகி கொள்வார்கள். இது ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, நல்ல கிரகங்கள் இருப்பவர்கள் எப்போதுமே அவர்கள் பார்க்கிறது கம்ஃபர்ட் ஜோனாவே பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில சுகம், நல்ல விசாலமான இடம், தன்னுடைய உடம்புக்கும் அறிவுக்கும் பாதிப்பு இல்லாததை தான் திங்க் பண்ணுவாங்க.
ஆமா.
இப்ப கிரக வலு குறைவா இருக்கிறவங்க எந்த இடத்த வேணாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ஆமா.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு பெரிய அதிகாரி இருக்கார், அவர் எல்லா இடத்துலயுமே வாழ்வார்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்ல,
அவருக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எப்போதுமே இருக்கணும்னு ஆசைப்படுவார் இல்லையா?
கண்டிப்பா இருக்கும்.
அதை தான் நம்ம ராஜ கிரகம்னு சொல்றோம். அப்ப என்னன்னா ஜாதக விதிப்பயன் அதிகம் பாதித்திருப்பவர்கள் தான் வாஸ்து குறைவுள்ள அதிகப்படியான வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரேன். அப்ப என்னன்னா ஒவ்வொருத்தருக்கா நம்ம ஜாதகத்தை பார்த்து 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 பரிகாரம் தேடுறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிடும்.
ஆமா,
அப்ப என்னன்னா 8 திக்கு அதிபர்கள், 8 திக்கு அதிபர்களோடு தொடர்புடைய அஷ்டலட்சுமிகள், அதற்கு அடுத்தபடியே அந்த 8 திக்குளும் 9 கிரகங்களை சரியாக சமப்படுத்தி நிறுத்திவிட்டால் நம்ம வீடே நமக்கு சொர்க்கம்தான். அப்படி சமமாக நிறுத்துவதனுடைய முன்னோடிதான் இந்த PranavaVastu.
நிச்சயமா.
தலை இருக்க வேண்டிய இடத்தில் தலை, வாய் இருக்க வேண்டிய இடத்தில் வாய்.
வாய்.
நம்மளுடைய உடம்பே ஆகம விதி தானே. இந்த ஆகம விதிக்கு மாறுபட்டு மனிதன் பிறப்பதில்லைல்ல.
நிச்சயமா.
ஆனா இப்ப பிறக்கிறாங்க நம்ம ஆகம விதி மாறியதால.
ஆமா
எத்தனை குழந்தைகளுக்கு இப்ப ஒரு உடம்புல நோய் வருகிறதுனாலே அந்த உடம்பு ஆகம விதிக்கு மாறி ஏதோ ஒரு செயல் இருக்கு, கிட்னில பிரச்சனை இருக்கு, எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
இது எல்லாமே பஞ்சபூதம் ஏதோ ஒரு வழியில உடம்பு பலகீனப்படுறதாலதான். இப்ப அந்த பஞ்சபூத பலகீனத்தை ஆலயம் ஆலயம்னு போறதுக்கு பதிலா ஆலயத்துல தூங்க முடியுமா? எவ்வளவு நேரம் ஆலயத்துல நீங்க உட்கார்ந்துருப்பீங்க?
இல்லை. ஆமா.
அப்போ ஒரு மனிதன் எந்த இடத்தில் அதிக நேரம் வாழ்கிறானோ அவனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்களும் அவனுக்கு சாதகமாக இருக்கணும்.
அப்போ PranavaVastu எதை உறுதிப்படுத்துதுன்னா, ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் கேது இருக்குன்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து மனைவியின் பேர்ல விருப்பம் ஏற்படாது, பொருளாதாரம் இருந்தாலும் அதை அனுபவிக்க தெரியாது, அவர் உடம்புக்கு சுகம்னா என்னன்னே தெரியாது. அது வந்து ஜாதக விதிப்பயன். ஆனால் ஒரு மனிதன் தென்கிழக்கில் கழிவறை அல்லாமல் தென்கிழக்க சுபத்துவமா வச்சுக்கிட்டாருன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை வீட்டால மாத்த முடியும்,
ஓ, அதுல அந்த காம்பினேஷன் இருந்தாலும் இது கரெக்டா அமைக்கும் போது அது மாறி போயிடும்.
மாறிடும். எப்படி மாறும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப சுக்கிரன் கேதுக்கு பரிகாரமா சுக்கிரன் நிலையில இருக்கக்கூடிய திருமணத்திற்குட்பட்ட தெய்வங்களை போய் வணங்கினா கல்யாணம் நடக்குது இல்ல?
ஆமாம்,
அப்போ தென்கிழக்கு பகுதியை வீட்டுல சரி பண்ணும்பொழுது அது நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பா நடக்கும்.
அப்போ இதுதான் பிரணவ வாஸ்துவினுடைய யதார்த்தம். அப்ப என்னன்னா, எல்லா கிரகமும் தோஷம் அடையாமல், இப்ப வாய்க்குன்னு ஒரு பகுதி 2ஆம் பாவம்னா ஆசன வாய் என்பது 8ஆம் பாவம். அப்ப இந்த இடத்துல என்னன்னா 8ஆம் பாவம் என்பது வடமேற்கு திசை. அப்ப வடமேற்கு திசையில் கழிவறையை தவிர வேற எந்த திசையிலுமே அமையக்கூடாது என்பது ஜோதிடத்துல எக்ஸாம்பிளா நம்ம முன்னோர்கள் காலபுருஷ தத்துவத்துல காட்டிட்டாங்க. இதை கொண்டு போய் எல்லா இடத்துலயும் போட்டா அப்புறம் எங்க இருந்து நல்லா இருக்கும்?
கண்டிப்பாக.
அப்போ இந்த உடம்பும் இந்த வீடும் 12 பாவமாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு அறைகள்.
ம்.
ரிஷபராசி சமையலறை அப்படின்னா மிதுன ராசி வரவேற்பறை. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அறைகளை நிரூபித்து வெற்றியாக கொண்டு போறதுதான் PranavaVastu.
ம்.
இதை எல்லாருமே படிக்கலாம். என்னை பொறுத்தளவுடைய கோல் என்ன அப்படின்னா, தன்னுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் எதிர்காலத்தில் சொத்து சேர்த்து வைத்து கொடுப்பதற்கு பதிலாக அந்த சொத்தை எவ்வாறு சேர்த்ததை கரெக்டா நிலைப்படுத்தலாம்,
கண்டிப்பாக. அதை பாதுகாத்து பத்திரப்படுத்துறது எப்படி?
பத்திரப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள், எதை நீ தெரிஞ்சுக்கணும், நீ திருமணம் ஆகணும்னா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, உன் குழந்தை அறிவோடு இருக்கணும்னா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, இப்படி எல்லாத்தையுமே அழகாக ஜோதிட முறையை சொல்லி கொடுக்காமல் வாஸ்துக்குள்ள அழைச்சிட்டே போக மாட்டேன்.
கண்டிப்பா.
நம்மளோடது வாஸ்து கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வடகிழக்குல படி இருக்கு, இது வெயிட்டு, இந்த இடத்துல அது ஈசானிய பகுதி, அது தலைக்குரிய இடம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா அந்த வடகிழக்கு பகுதியுடைய ராசி என்ன, அதுல அடங்கி இருக்கிற natchathiram என்ன, அதுல எப்ப நம்ம கை வைக்கணும் அப்படின்றத நட்சத்திர பூர்வமாக நம்ம சொல்லித்தரோம்.
ம். கண்டிப்பாக.
இப்ப உதாரணமா ஒரு உடம்புல அறுவை சிகிச்சை பண்றதுக்கும் மருந்துன்றதுக்கும் natchathiram இருக்கு.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட வேற நட்சத்திரத்திலேயோ வேற ஆகாத நட்சத்திரத்துல அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த மருத்துவம் தொடரும். அதை கூட நம்ம மருத்துவ ஜோதிடத்துல சொல்லி இருக்குது. அப்போ ஒரு வீட்டை இடிக்கும் பொழுது எந்த நட்சத்திரத்துல இடித்தா அந்த வேலை முடியுன்றது முத கொண்டு அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அப்ப நட்சத்திரத்தை பத்தி தெரியாம நம்ம கை வச்சா எத்தனை வாஸ்து நிபுணர்கள் ஜோதிட அடிப்படையில சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக. இல்லை.
அப்ப அப்படி இல்லாததுனாலதான் இன்னைக்கு ஜோதிடத்துல இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பாக.
இப்போ ஒருத்தருக்கு தென்மேற்குல பிரச்சனை, தென்மேற்குல வந்து ஒரு பள்ளம் இருக்கு, அதை மூடணும்னு ட்ரை பண்ணாருன்னா அவரால் முடியாது.
ஏன்னா தென்மேற்கு ராகுவோட இடம், கையவே வைக்க விடாது.
நிறைய பேர் வீட்டுல அந்த பெண்களுக்கு என்னன்னா, இந்த பதிவுகளை பார்த்துட்டு நீங்க சொல்றது எங்களுக்கு புரியுது, ஆனா எங்களால மாற்றம் செய்ய முடியல, வீட்டுல கேட்க மாட்டேங்கிறாங்க சொன்னா அப்படிங்கும்போது.
அப்போ அந்த ராகு வந்து கரெக்டா நீச்சம் அடைகிற நட்சத்திரத்தை வச்சு நம்ம அதை க்ளோஸ் பண்ணணும். அப்ப ராகு எந்த நட்சத்திரத்துல நீச்சம் அடைகிறாருன்னா கேட்டையில் நீச்சம் அடைகிறார்.
ஓ,
கரெக்டா கேட்டை நட்சத்திரத்தின் போது அதை கை வச்சோம்னா அந்த தென்மேற்கு பகுதி ரொம்ப மைல்டா இருக்கும்.
அந்த ஸ்டார் விழற அன்னைக்கு அந்த வேலைப்பாடுகளை ஆரம்பிக்கணும்.
பண்ணணும். அப்போ போர் போடுறது ஆயில்ய நட்சத்திரத்துல போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல செவ்வாய் நீச்சம். இப்ப செவ்வாய் நீச்சமாகும் போது அது இலகிய மண், ஆற்று மண். அப்போ பாறை இடையில கிடைச்சதுன்னா தண்ணி வருமா?
வராது,
ஆனா இலகிய மண் இருந்தா நீரோட்டம் வரும்.
உடனே வந்துரும்.
அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல போட்டா அன்னைக்கு போர் போடுறவங்க அத்தனை பேருக்கு இலகிய மண் தான், தண்ணி கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து நிரூபிக்கப்பட்ட விஷயம்.
ஓகே ஓகே.
அப்போ ஆயில்யத்துக்கும் கேட்டைக்குமே இவ்வளவு இருக்குன்னா 27 நட்சத்திரத்துக்கு என்னென்னலாம் இருக்கும்?
கேட்கும் போதே வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இதுக்குள்ள, மேலோட்டமா பாக்குறோம் வாஸ்துன்னு ஒரே வார்த்தையில, அதற்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது.
அதை தாண்டி என்னுடைய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பஞ்சாங்கம் பார்க்கணும் தெரியணுன்றதுதான் முதல் விதி. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
ஒரு யதார்த்தமாக ஒருத்தர் கிரகத்தை பத்தி, நட்சத்திரத்தை பத்தி, கரணத்தை பத்தி, யோகத்தை பற்றி அத்தனையும் தெரிந்து கொண்டுதான் இந்த வாஸ்துக்குள்ளேயே நாங்க இன்ட்ரோ கொடுக்கிறோம்.
திதியை பற்றி எல்லாம்.
அப்ப என்னன்னா, ஜோதிடம் இல்லாமல் வாஸ்து இல்லை என்பது போல திதிகள் இல்லாமல், கிரகங்கள் இல்லாமல், natchathiram இல்லாமல், கிரகத்துடைய குணத்தை இல்லாமல் நாம் அழைத்து செல்வதில்லை.
கண்டிப்பா.
அப்போ இது ரொம்ப எளிமையானது, அனைவரும் படிக்கக்கூடியது, கால்குலேஷன் இல்லாதது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு எந்த கிரக பாதிப்பால இது நடந்திருக்குன்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். நீங்க ஜோதிடரே பார்க்க தேவையில்லை,
ஆமா, இதுக்குள்ளேயே நீங்க எல்லாமே சொல்லி கொடுத்துடுறீங்களே, பேசிக்ஸ்ல இருந்து எல்லாமே தெரிஞ்சிருதே.
சொல்லி கொடுத்துட்டோம் இல்லையா? இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு எலும்பு உடையுதுன்னு வச்சுப்போம். எலும்பு அப்படின்றது எதை குறிக்கும்னா சூரியன், உடைதல் அப்படின்றது செவ்வாய். அப்போ இந்த கிழக்கு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த கிழக்கு பக்கத்துல கட்டாயமா கழிவு நீர் தொட்டி இருந்தா எலும்பு உடையும்.
ஆமா.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? கிழக்கு பக்கம் இருட்டா இருக்கும் பொழுது எலும்பு பிரச்சனை, கால்சியம் ப்ராப்ளம் வரும். இப்போ நல்லா சொல்லுவாங்க, கால்சியம் ப்ராப்ளம் நல்லா இருக்கணும் அப்படின்னா சன்லைட்டில் நில்லுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்ப சன்லைட்டுக்கும் எலும்புக்கும் ஒரு தொடர்பு இருக்குல்ல?
இருக்கு,
அப்போ கிழக்கு திசைக்கும் எலும்புக்கும் தொடர்பு இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கு.
அப்போ இந்த 9 கிரகம், இந்த 9 கிரகத்தோடு ஒரு சுப கிரகமும் இருக்கு, பாவ கிரகமும் இருக்கு. இப்ப சுபகிரக இணைவெல்லாம் வீட்டுல எப்படி அதிகப்படுத்திக்கலாம், பாபகிரக இணைவெல்லாம் வீட்டுல எப்படி விலக்கிக்கலாம் அப்படின்றத ஆதாரபூர்வமாக நாம நிரூபிக்கிறது தான் PranavaVastu.
அதனால இந்த வாஸ்துவை வந்து ஆண்களை விட பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம்.
நிறைய வந்து உங்ககிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஹோம் மேக்கர்ஸும் இந்த காலேஜ் கேர்ள்ஸும் தான் நிறைய. ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தின ரிசர்ச், ஏன்னா ஒரு வீட்டை கொண்டு போவது ஒரு பெண்கள் தான்.
ரிசர்ச் தெரியுது. பெண்
ஸோ அவங்களுக்கு இதுல தெளிவு இருந்தாலே அவங்க அழகான மாற்றங்கள் பண்ணிடுவாங்க.
உதாரணமா ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்துல செவ்வாய்க்கேது இருக்குன்னு வச்சுப்போமா, அவளுக்கு வந்து கணவன் வந்து என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா ரத்த சோகையோடு ஆண்மை குறைவோடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு.
உண்டு.
சந்நியாசம் உள்ள கணவர் தான். ஆனா இத வாஸ்துல மாத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். சமையலறையையும் படுக்கை அறையையும் சமமாக அமைக்கணும்.
ஓகே.
எப்படின்னா மேஷ ராசியும் ரிஷப ராசியும் பக்கத்து பக்கத்துல இருக்கா?
ஆமா இருக்கு.
செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யூன்யத்தை வெளிப்படுத்துது.
ஆமா,
அப்போ சமையலறை பெண், படுக்கை அறை ஆண். படுக்கை அறையில ஆணோடைய ஆதிக்கம் இருக்கும், சமையலறையில பெண்ணுடைய ஆதிக்கம் இருக்கும்.
சமையல் பெண்ணுடைய.
இந்த ரெண்டும் சமமான அளவுல இருக்கின்ற பட்சத்துல அதுதான் கணவன் மனைவிக்குள்ள வெற்றி வாழ்க்கைன்னு அர்த்தம்.
ஸோ ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருந்தாலும் வீட்டை நம்ம கரெக்ட் பண்றது மூலமா அது சரியாயிடும்.
வீட்டுல இததான் ஆல்ட்ரேஷன். ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் இந்த படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவுல கழிவற மாட்டேங்குச்சுன்னா செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் அது வேஸ்ட். நல்லா இருக்கிற கணவனுக்கு உடலை பலகீனப்படுத்தி வாழ விடாது. சரிங்க, இப்ப செவ்வாய்க்கு எது இருந்தா அவருக்கு பிறப்பிலேயே உடம்புல பலகீனம் இருக்கும்.
ஆமா,
ஒரு கட்டிடத்தை மாத்துறது மூலம் ஒரு உடம்பு மாறுமா அப்படின்னு கேட்கலாம்.
எப்படி மாறும்? மருந்துகள் எடுத்துக்கணும் இல்லையா? அதற்கு தேவையான மருந்துகள் எடுத்துக்கணும்.
இப்ப ஒரே விஷயம், செவ்வாய் கேது, கேதுனால எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லாத மனம். அந்த செவ்வாய் கேது உள்ள ஜாதகர் தான் உடம்பு ஃபிட்டா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்ல தாம்பத்தியத்துல இருக்கணும்னு இந்த கேது சேர்க்கை இருக்கிற வரை விரும்ப மாட்டார். ஆனா அந்த அந்த கிரக நிலையை நம்ம வந்து செவ்வாய் சுக்கிரனா வீட்டுல ஆக்டிவேட் பண்ணும்போது அவர் தன்னுடைய உடம்ப சரியா பண்ணணுன்ற மனநிலைக்கு அவர் மாறுவார். நான் சொல்ல வருது பரிகாரம் மனநிலையை மாத்துது இல்ல, அப்ப வீடு மனநிலையை மாத்தும் இல்லையா?
ஆமாம்,
அப்ப அதுக்கான உணவு, அதுக்கான உடற்பயிற்சி, எல்லாத்துக்கும் தான் மருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
நிச்சயமா மாத்தும். ஆமா,
அப்போ இதை ஃபாலோ பண்ணும் பொழுது அதன் செயல்பாட்டால் அதற்கான நிலையை அந்த ஜாதகரால் அடைய முடியும். இப்படி மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு பிரச்சனை வரையிலும் நாமே கண்டறிந்து நாமே தெளிவு கொடுப்பதற்கு ராசியை பற்றி, கிரகத்தை பற்றி, நட்சத்திரத்தை பற்றி தெரிந்திருந்தால் மக்கள் புலம்ப மாட்டார்கள். அதை முன்னோடியாக சொல்லிக் கொடுத்து எடுத்து சென்று கொண்டிருப்பதுதான் PranavaVastu. இதை என் மாணவர்கள்ட்ட கேட்டே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா நாங்க நிறைய மாணவர்கள்ட்ட கேட்டிருக்கோம், பதிவுகளும் பார்த்திருக்கோம்.
பார்த்திருக்கீங்க.
இப்ப நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கிறதே உங்க கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்றது, எப்ப நடக்குது, இதை வந்து நீங்க நேயர்களுக்கு சொல்லணும். பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுல கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இவருடைய வாஸ்து கிளாஸ்ல நீங்க சேர்த்துக்கலாம். இதுல வாஸ்து மட்டும் நீங்க படிக்கல, ஜோதிடம் படிக்கிறீங்க. இது ரெண்டுத்து மூலமாவே வந்து நீங்களே உங்க வீட்டை சரி பண்ணிக்க முடியும், உங்களுக்கான அமைப்பை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும்.
இதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, நம்ம வாஸ்து வகுப்பு சென்னையில மட்டும்தான் நடக்கும்.
வேற எங்கேயும் போட மாட்டோம்.
நிறைய பேர் இந்த ஊர் ஊரா கிளாஸஸ் போடுறாங்களே சார்.
அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சென்னையில ஏன் போடுறோம்? இப்போ குருஜி எதை பண்ணாலும் அதற்கு ஒரு சூட்சமம் இருக்குன்றதை மட்டும் மக்கள் சொல்றாங்க.
ஆமாம்.
ஆனா சென்னையில ஏன் போடுறாருன்ற சூட்சமத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
ஏன் சென்னையில போடுறீங்க? நிச்சயமா
அதாவது தலைநகரத்தை குறிப்பது சூரியன். சோ தமிழ்நாட்டின் தலைநகரம் எது?
சென்னை.
சென்னை. அப்போ சூரியன் உச்சம் அடைகிறது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல. அஸ்வினி என்பது மூளை. யாரெல்லாம் சென்னைக்கு வருகிறார்களோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் ஊர் திரும்ப முடியாது. அவர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு வழியில சூரியன் ஆக்டிவேட் ஆகும்.
ம் ம்
அப்போ ஒரு உயர் ரகமான ஹோட்டல் சூரிய காரகத்துவ விருத்தி. ஏன்னா கண்களால் தான் சுக்கிரனை ஈர்க்க முடியும். கண்ணால் உலகத்தை பார்க்கலன்னா வாழ்க்கையில எதுலையுமே வளரவே முடியாது. அப்ப என்னன்னா இந்த இடத்துல சென்னையில் நடத்துவதற்கான காரணமே இந்த சூரிய காரகத்துவத்தை விருத்தி பண்ணதான். அப்போ அந்த சூரியன் பலகீனம் அடைஞ்சு இருந்தாதான் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளேயே லாக் ஆகி கிடப்பாங்க. எனக்கு குழந்தை இருக்கு, பிள்ளை இருக்கு, மாமியார் இருக்கு, மாமனார் இருக்காரு, வேலை இருக்கு, எல்லாம் உண்மைதான்.
ம்
அதே போல ஆண்களுக்கு வேலை இருக்கு, லீவ் போட முடியாது. எத்தனை வருஷம் இப்படியே வாழ போறீங்க?
நிச்சயமா.
எத்தனை வருஷம்? இன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே இழந்துகிட்டு இருக்கோம். அதை என் பதிவுகள் மூலம் நான் திருப்பி ஏதோ கஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக
அதை ஒரு 5 நாட்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
காலையில யோகா, மாலையில விளையாட்டு, மன விளையாட்டு, இரவு நேரத்துல ஒரு 11 மணி வரை ஆகும் டிஸ்கஷன்.
ம்
5 நாள் தூங்கவே மாட்டோம். மாணவர்கள் என்னை சுத்தி உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட 11 மணி 12 மணி வரை டிஸ்கஷன் தான். அப்பதான் தெரியுது அவங்க என்னென்ன தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு.
பண்ணிருக்காங்க.
சத்தியலோகம்னு சொல்றோம் இல்லையா, சரஸ்வதி லோகம், அது போல நம்மளுடைய வகுப்பானது இருக்கும்.
ஆமா.
ஆகையினால் என்னை நம்புபவர்கள், நான் வாழ்க்கையில வழி காட்டுவேன் அப்படின்னு நம்புறவர்களுக்கு நிச்சயமா இந்த வகுப்பு ஒரு தீர்வா இருக்கும். அது மட்டும் அல்லாது ஒரு நாளினுடைய நாள், natchathiram, திதி, இதை முறைகளை அனுஷ்டித்து உணவு தானம் கொடுப்பது, அன்றைய இறை வழிபாடு எல்லாமே வாழ்நாள் முழுவதும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த உடம்புல என் உயிர் இருக்கிற வரை தினம் தினம் மக்களை வழி நடத்துறதா என்னுடைய மாணவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்.
அருமை.
அதை இந்த வாஸ்து மாணவர்களுக்கு கொடுக்கிறேன். அதுதான் இந்த வகுப்பினுடைய சலுகை.
கண்டிப்பாக.
ஆகையினால் இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளணும். கீழ்காணும் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்துக்கணும். சென்னையில வருகின்ற செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை ஒரு பெரிய சுக்கரக்காரகமுள்ள உணவு விடுதியில நடக்குது.
கண்டிப்பா. ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நிறைய பேர் இப்ப வந்து தெலுங்கானால இருந்து வராங்க, டெல்லியில இருந்து, பாம்பேல இருந்து நிறைய பேர் வராங்க. எல்லோருக்குமே சந்தேகம் வேண்டாம். அருமையான இடத்துல தங்க வச்சு அதற்கான உணவு கொடுத்து அந்த 5 நாள் வந்து நம்ம கிளாஸ் கத்துக்கிட்டோமா இல்லாட்டி நம்ம ஒரு டூருக்கு போயிட்டு வந்தோமான்ற லெவலுக்கு வந்து அருமையா குருஜி கிளாஸஸ் நடத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கும் நிறைய பேர் இன்ஃபேக்ட் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு வந்து குருஜி கிளாஸ் அட்டன் பண்றவங்களா இருக்காங்க. பாக்குற நேர்கள் இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் திருவருள் டிவில இருந்து எங்களுடைய வேண்டுகோளும். அடுத்து ஒரு இதே மாதிரி அழகான பதிவுல சந்திக்கிறோம் சார்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
நன்றி.